வணக்கம் மக்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு ஏஇடி ஸ்கூலில் நடந்த காங்கேயம் கால்நடை கண்காட்சியில் 2nd price அடித்த காங்கேயின பூச்சிக்காளையை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே 3 இடத்துல 3 ப்ரைஸ் வின் அடிச்சிருக்கு. அது போக இங்கே ஏஇடி ஸ்கூலில் நடந்த கண்காட்சியில் 2nd price அடிச்சிருக்கு, ட்ராஃபி வின் பண்ணியிருக்கு. இந்த காங்கேயம் பூச்சிக்காளையை பற்றி தான் டீட்டெயில் பார்க்க போகிறோம். தம்பி தான் வச்சிருக்கிறாரு. வாங்க நண்பர்களே, அப்படியே உள்ளே போய் தம்பியை பற்றியும் காளை கண்ணை பற்றியும் டீட்டெயில் பார்த்துருப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஷோ வின் அடித்த காளை தான் கொண்டாந்துருக்காங்க. சேலம் மாவட்டம் இரும்பாலைங்கிற இடத்துல இருந்து கொண்டாந்துருக்காங்க. ஏற்கனவே 2 3 அடிச்சிருக்காங்க, 3 வின் அடிச்சிருக்கு. சரி ஓகே, இந்த காளையை பற்றி டீட்டெயில் அப்படியே பார்த்துடலாம்.
காகாவளி.
காகபுரம் சொல்கிறேன்.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
வணக்கம்.
அப்படியே உங்க ரெண்டு பேர்த்த ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா, நம்ம பேர் வந்து கௌசிக்ண்ணா. நம்ம சேலம் இரும்பாலையிலேருந்து வரோம்.
சரிங்க.
காளை ஈடுபாடில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷமாக இருக்கோங்கண்ணா. ஆல்ரெடி இந்த காளை பார்த்தீங்கன்னா ஒரு 3 show winner ஃபஸ்ட் ப்ரைஸ்ண்ணா.
3 show win அடிச்சிருக்கு, ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
ஆமாம், ஃபஸ்ட் ப்ரைஸ் 3 ஃபஸ்ட் ப்ரைஸுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒன்று, அப்புறம் காக்காபாளையத்தில் ஒன்று, சக்தி காலேஜ் ஒன்று கொண்டு போயிருந்தோம்ண்ணா.
சரி ஓகே.
அதுக்கப்புறம் 4வது இங்கே கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ரைஸ் வரைக்கும் ஒரு
உள்ள போகல.
இன்னும் ஒன்று போகலண்ணா. இப்போ 2 பேரும் வச்சிருக்கு.
சரி,
இன்னும் கேட்டகரி கூப்பிடலாம்னு போகலைங்க.
2 பேர் கேட்டகரி இன்னும் கூப்பிடல.
இன்னும் கூப்பிடலைங்கண்ணா.
இது வந்து சேட்டையெல்லாம் பண்ணுவோம் பழமா?
இல்லை இல்லை, சேட்டையெல்லாம் எதுவும் பண்ணாதண்ணா. குழந்தையாட்டம் வீட்டில் குழந்தைங்க கூட பிடிச்சி அவுத்துட்டு போகலாம்.
நீங்களே கூட வந்து பிடிக்கலண்ணா, ஒன்றும் பண்ணாது.
எதுவும் பண்ணாது காலை.
எதுவும் பண்ணாது, கரெக்டா ஏறிட்டு இருக்கு இப்பதான்.
ஆமாங்கண்ணா, ஒன்றும் பண்ணாது.
இன்னைக்கு வந்து ஷோவுக்கு நம்ம காங்கேயம் கால்நடை கண்காட்சிக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க?
இத்தனை பார்த்தீங்கன்னா இது ஒன்று கொண்டு வந்துருக்கோம்ண்ணா. அப்புறம் அடுத்து அங்கே ஒன்று பின்னாடி ஒன்று நிற்கிதுண்ணா.
நாங்கள் ரெண்டு மாதம் கொண்டு வந்தோம்.
அங்க பின்னாடி இருக்கிறது அதுவும்
அது வந்து நம்ம ஃப்ரெண்டு மா, நம்மளது கிடையாதுண்ணா.
ஃப்ரெண்டோட மாடா? அதுவும் பாக்குற நல்லா இந்த மாதிரி லைனேஜா ஒரு மாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அது எத்தனை மாசம் கண்ணு?
ஆமாங்கண்ணா, அது இன்னும் பல் வைக்கலைங்கண்ணா அது.
பல்லு போடலண்ணா, பல்லு போடல.
பல்லே போடல. பல்லு போடாம நல்லா இதுக்கு ஈக்குவலா ஹைட்டு வெயிட்டுமா இருக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னும் பல்லு போட்டோம்னா நல்லா இதுக்கு ஈக்குவலா கம்பீரமா இருக்கும்.
ஆமாங்கண்ணா. அது சரிங்க.
சரி, இது வந்து இப்படி சேட்டையெல்லாம்
சேட்டையெல்லாம் எதுவுமே பண்ணாதுண்ணா. வீட்டில் குழந்தையாட்டம் எதுவுமே
குழந்தையாட்டம்
புதானா கொஞ்சம் மிரண்டும், அவ்வளோதான்.
பண்ணாது. புது ஆளுங்களா தான் கொஞ்சம் மிரளுவாங்க.
மிரளுமா? மிரட்டி பாக்குமா?
மிரட்டிலாம் பார்க்காதீங்கண்ணா, சும்மா மிரளுவாங்க, பயந்துக்கிட்டு ஓட அவ்வளோதான்.
பயந்துக்கோ.
பயந்துக்கிட்டு ஓட அவ்வளோதான்.
சரி சரி, இதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இதுக்கு பேர் அப்புண்ணா.
அப்பு.
அப்புன்னு வச்சிருக்கோம்.
அப்பு ஆள் பாக்குறதே சரியில்லையே.
அப்புன்னு கூப்பிட்டா வீட்டில் பார்த்தா திரும்புவானா மாடு.
இங்க எல்லாம் மாடுகள்லாம் நிறைய பாக்குறங்காட்டி ஆள் ஒரு சைஸா இருக்கிற அப்படி.
அதனால கொஞ்சம் மாடு கொஞ்சம் இதாக இருக்காண்ணா. லாங்கில் இருந்து வந்தாலும் கொஞ்சம் டயர்டு மாடு.
சரி, ஓகே. நீங்க எத்தனை வருஷமா இந்த காளையை வளர்த்திட்டு இருக்கீங்க?
ஆனா ஒரு 3 வருஷமா இருக்கோம்னா, இது நம்ம காலை வாங்கி ஒரு 2.5 வருஷம் ஆகுதுங்கண்ணா.
2.5 வருஷமா ஆகுது.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க நீங்க? எத்தனை வயசுல வாங்குனீங்க?
இது வந்து ஒரு 10 மாசத்துக்கு என்ன வாங்கினா 28,000க்கு வாங்கினோங்கண்ணா.
எந்த ஏரியால?
அது வந்து தாரமங்கலத்துக்கு உள்ள வாங்கியிருந்தோம்ண்ணா அது.
தாரமங்கலத்துக்கு உள்ள.
ஆமாங்கண்ணா.
நல்ல துளசம்பட்டியில நல்ல லைனேஜ் பிரீடு ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு.
தொளசம்பட்டி. ம் ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
இது வந்து இப்போ வந்து 2 பல் போட்டிருக்குங்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி லைனேஜ் பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாண்ணா கண்டிப்பா.
அது போக பூச்சிக்கெல்லாம் வேணா இந்த மாடு கொடுப்பீங்களா?
ம் பூச்சிக்கெல்லாம் கொடுக்கலாண்ணா.
இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா?
இது வரைக்கும் கொடுக்கலீங்கன்னா நம்ம வீட்டு பக்கம் காலை சேர்த்திருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
சேர்த்து இருக்கு, கன்ஃபார்ம் ஆகல.
ஆகலை.
சரி, ஓகே. இதுக்கு வந்து என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க? ஆள் பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கிறாரு.
தீவனம் பார்த்தீங்கன்னா தோரணைண்ணா, அப்புறம் பூசா தவிடுண்ணா, அது ரெண்டும் கலக்கி வைக்கிறோங்கண்ணா. வேற எதுவும் பெருசாக வைக்கிறது இல்லைங்க.
வேற எதுவும் வைக்கிறது இல்ல.
வைக்கிறது இல்லை.
எந்தெந்த அளவு வைக்கிறீங்க?
இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 கிலோ வைக்கிறதுண்ணா.
ஒவ்வொரு கிலோ காலையில சாயந்தரம் சேர்த்து ரெண்டு சேர்ந்து 1 கிலோவா இல்ல
ஒவ்வொரு கிலோ. ஆமாங்கண்ணா. இல்லை 2 கிலோ ஒரு வேளைக்கு 2 கிலோ வைக்கிறோம்.
ஒரு வேளைக்கு 2 கிலோ? அது போக பச்சை
ஆமாங்க. அது மத்தியானம் வந்து பச்சை தண்ணி வச்சிருவோம். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வைப்போம். சாயந்தரம் 1.5 கிலோ வைப்போம்னா காலையில 2 கிலோ வைப்போம்.
1.5 கிலோ. சரி, இப்போ இந்த மாதிரி தீவனம் வைக்கிறங்காட்டி உடம்பு வெயிட் ஏறிடும்ல?
போய் வெயிட் என்னதானே கொஞ்சம் பரவாயில்லன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தினைக்கும் வாக்கிங் கூட்டிட்டு போகணும்.
டெய்லி வாக்கிங் அதுக்கே தனியா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும் மாட்டிருக்கு.
தினைக்கும் ஒரு ரவுண்ட் வந்துடும் வெளியே. ஆமாங்க. ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகே. இந்த ஷோல வந்து வின் அடிக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
ம் சரிங்க, நன்றி.
அப்படியே அங்க ஒரு சின்ன பையன் நின்று இருக்கான் பாருங்க, அவனையும் பாத்துருவோம்.
ம் சரிங்கண்ணா. பின்னாடி ஓட்டு, பின்னாடி ஓட்டு.
அப்பு பாக்குறது ஜம்முன்னு இருக்கு அப்படி. அதே மாதிரி தம்பியோட ஃப்ரெண்டு கொண்டு வந்த மாட்டையும் அப்படியே பாத்துருவோம். வா வா வா.
ஆளை.
இது வந்து எத்தனை பல்ல காலமா?
அண்ணா இது இன்னும் பல்லு போலிங்கண்ணா. அது கண்ணு தான் இன்னும் 10 11 மாசத்துக்கு கண்ணுண்ணா அது.
கண்ணு 11 மாசமா?
ஆமாங்க.
11 மாசத்துல ஆள் ஜம்முன்னு இருப்பாரு இருக்கு.
ஆமாங்க, 11 மாசம் தான் பல்லு வைக்கல.
இவருக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இவருக்கு பேருன்னு எதுவும் வைக்கலைங்கண்ணா.
இன்னும் வைக்கல.
எதுவும் பேர் வைக்கலைங்க.
சரி சரி. இப்ப சும்மா சும்மா கொசரம் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டீங்க.
சும்மா அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து 6 பிரைஸ் தான் அடிச்சிருக்காப்புல.
சரி சரி. ஆறுதல் பரிசா?
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ம் சரிங்கண்ணா. ரொம்ப
நீங்க வச்சிருக்கிற ஒரு காளை வந்து பல காளைகளாக பிறகு எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம்.
ம் ம் சரிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, ஓகே.
அப்படியே இந்த காளைகள் என்ன கான்டாக்ட் பண்ற நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ம் நான் நம்ம நம்பர் சொல்றீங்கன்னா 93 63 46 73 50. இந்த மாதிரி காளைகள் தேவைப்படா நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
காளை கண்ணு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
காளை கண்ணு வேணுமாலும் கான்டாக்ட் பண்ணலாம், காளைகளாக வேணுமாலும் கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகே.
ம் சரிங்கண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.